ஆனால் நான் மட்டும்தான் இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் லாகூர் சதி வழக்கு என்பதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஜனவரி மாதத்திலே பொங்கலூர் சதி வழக்கு என்று சொல்லி அவைத்தலைவருடைய பொங்கலூர் தோட்டத்தில் அவைத்தலைவர் அவர்கள், நினைவிலே வாழுகின்ற அன்பின் சிகரமன்னன் கணேசமூர்த்தி அவர்கள் இன்றைக்கு உடல்நலக் குறைவாக வீட்டோடு முடங்கி போயிருக்கிற ஆற்றல் அரசர் ஆர்டிஎம் அவர்கள், நம்முடைய விருதுநகர் மாவட்ட செயலாளராகவும் உயர்நிலைக்குழு உறுப்பினராகவும் இருந்த ஆர் எம் எஸ் அவர்கள், அதை போல இங்கே அமர்ந்திருக்கிறவர்கள் என்று பதினாறு உயர்நிலைக்குழு உறுப்பினர்களில் பதினோரு உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் அன்றைக்கு அவைத்தலைவருடைய பொங்கலூர் கூட்டத்திலே கூடி விவாதித்தோம். அன்றைக்கு எங்களோடு வருகை இருந்திருந்த அண்ணன் ஆர்டிஎம் அவர்களுடைய மருமகன் வழக்கறிஞர் சிங்காரம் அவர்கள் அதை அப்படியே புகைப்படம் எடுத்துக் கொண்டு போய் கொடுத்து, உடனே பார்த்தீர்களா பார்த்தீர்களா சதி திட்டத்தை பார்த்தீர்களா என்று சொல்லி அந்த சதி திட்டத்திற்கு காரணமான என்னை இன்றைக்கு வரையிலும் அவர் நீக்கவில்லை என்பதோடு, நேற்றைக்கு நானும் எங்கள் மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் பரமேஸ்வரன் அவர்களும் பாண்டியன் விரைவு தொடர்வண்டியிலே ஏறுகிற வரையிலும் இவனை எப்படியாவது இறக்கி விடுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு என் மீது பற்று கொண்டிருக்கிற நம்முடைய வைகோ அவர்களால் டார்பிட்டோ என்று பேசப்பட்ட அண்ணன் நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் அவர்கள். காலம் விரைந்தோடி கொண்டிருக்கிறது. எனக்கு பிறகு ஐயா அப்துல் காதர் அவர்களும் இயக்கத்தினுடைய முன்னோடிகளும் உங்களிடத்திலே உரையாற்ற வேண்டும். அரங்கம் நிறைய அமர்ந்திருக்கிறீர்கள். எத்தனையோ சம்பவங்கள் என் நெஞ்சில் நிழலாடுகிற உணர்வோடு உங்கள் முன்னால் இருக்கிறேன். அண்ணன் சம்பத் அவர்களிடத்திலே கேட்டேன், கோவை இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் பாவேந்தர் படத்தை திறந்து வைத்து நீங்கள் பேசிய அந்த பேச்சு, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இங்கே ஐயனார் அவர்கள் சொன்னதை போல திருப்பதும்பூரிலே விருப்பமில்லாமல் நடைபெற்ற அந்த திருப்ப காட்சிக்கு பிறகு திராவிட இயக்கம் முடிந்ததென்று எல்லோரும், அன்றைக்கு இவ்வளவு ஊடகங்கள் கிடையாது, அச்சு ஊடகங்கள் எழுதி கொண்டிருந்த காலகட்டத்தில் கலங்காதே கலங்கரை விளக்கமாக தெற்கு சீமை இருக்கும் என்று சொல்லி திராவிட இயக்க பவளவிழா மாநாட்டை அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் மதுரையிலே நடத்தி காட்டினாரே, அதிலிருந்து அந்த மாநாட்டுக்கு வரவேற்பு உரை ஆற்ற வந்தவர் தான் நம்முடைய மாஜி தலைவர், இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுகவுடைய பொதுச் செயலாளர். மதுரை கல்லூரி வளாகத்திலே அன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற மாதிரி வினையில் போடலாம் அன்னைக்கு கிடையாது. ஆக மாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவராக இருக்கிற பொன்முத்துராமலிங்கம், மாநாட்டு தலைவரை முன்மொழிந்து பேச வந்த அன்றைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் நம்முடைய அன்றைக்கு கோபால்சாமி என்று இவர்கள் இருவரும் இணைந்த அந்த ஆயத்த பணிகளை எல்லாம் கண்கூடாக கண்டவன் என்கிற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று திராவிட இயக்கத்தில் புயல் வீசிய சூறாவளி சூழலில் உதயசூரியனுக்குள் உட்பூசல் நிகழ்ந்ததாக உலகம் உற்றுக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இதை போல ஒரு நண்பகல் வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஆறு ஐயா துரைசாமி அவர்களுக்கும் அண்ணன் நாவுக்கரசர் சம்பத் அவர்களுக்கும் நினைவிருக்கும் என்று கருதுகிறேன். திருச்சி வாசவி மகாலிலே நாம் நடத்திய போட்டி பொதுக்குழு கூட்டம்.
அந்த பொதுக்குழு கூட்டத்தில் நாங்கள் எவ்வளவு நாகரிகமானவர்கள் என்பதற்காக இதை நினைவுபடுத்தவர்களே. அன்பிற்குரிய பெருமக்களே, அன்றைக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களை ஆளாக்கி ஒன்றுக்கு மூன்று முறை நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவைக்கு அனுப்பி வைத்து நான் களத்திற்கு செல்லுகிற போதெல்லாம் கையில் ஏந்தி போகிற போர்வாள் என்று சொன்ன அந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து நீக்குகிறேன் என்று சொல்லி அந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர் இன்றைக்கு இருக்கிற புலவர் முருகேசன். அந்த தீர்மானத்தை வலியுறுத்தவர் அன்றைக்கு இருந்த ஒன்றிய செயலாளர் சீரார். ஆக நீங்கள் திராவிட இயக்கத்தினுடைய தலைவரை, பொதுச் செயலாளரை, அன்றைக்கு இருந்த முன்னோடிகளை எல்லாம் நீக்கிவிட்டு போட்டி பொதுக்குழு என்று நடத்தினீர்கள். ஆனால் உங்களால் வார்ப்பிக்கப்பட்ட நாங்கள் அரசியல் நாகரீகம் கருதி உங்களை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்தோ, உங்களால் நியமிக்கப்பட்ட அவைத்தலைவர் ஆறு ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் அவர்களையோ அடுத்தடுத்து நான் நேரத்தில் நன்மை நீக்காமலே ஒரு புதிய இயக்கத்தை இன்றைக்கு தொடங்கி அந்த புதிய இயக்கத்தினுடைய வரலாறு வரவு வைக்கிற வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் மதுரையிலே இருந்து வருகிற காரணத்தினால் மூன்றே மூன்று செய்திகளை மட்டும் விரைந்து விடைபெறுகிறேன். ஜனநாயகத்திலே மாற்று கருத்து இருக்க வேண்டும். அது திருவிளையாடல் படையில் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சிவாஜி கணேசன் வந்து சிவபெருமானாக வருவாரு, நாகேஷ் தருமியாக வருவார், அன்றைக்கு அரிவர்த்தன பாண்டியனாக முத்துராமன் நடிச்சிருப்பாரு. இந்த பாட்டு கதை எல்லாம் வரும். அப்ப கடைசியா நக்கீரன் சொல்லுவாரு, வந்திருப்பது சிவபெருமான் என்று தெரிந்த போதும் நெற்றிக்கண்ணிலே இருந்து வந்தானா அவர் சொல்வாரு, குற்றம் குற்றமே என்று சொல்வார். எங்கள் மதுரைக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், கடவுளை குற்றம் சாட்டிய நக்கீரருக்கு வடக்கு மாசி வீதியிலே கோவில் கட்டி வழிபடுகிற நகரம் மதுரை மாநகரம். அந்த மதுரை, அதனால்தான் வந்து மதுரையை வந்து அன்னை தமிழகத்தின் அரசியல் தலைநகரம்னு சொல்லுவாங்க. மாற்று கருத்து இருந்தால் தான் ஜனநாயகம். ஆனால் மாற்று கருத்தை நீங்கள் ஏற்காத காரணத்தினால் இங்கே இயக்கத்தினுடைய திராவிட வெற்றி கழகம் என்கிற பெயரை வெளியிட்டு நம்முடைய அவைத்தலைவர்கள் பேசுகிற போது அவரிடத்திலே நீங்கள் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டீர்கள் என்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஆக மாற்று கருத்தை கேஸ் அதர் சைடு அதை நீங்கள் ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால் இன்றைக்கு நிராயுதபாணியாக நிறுத்தப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் கண்முன்னாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் உரிமையோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த இயக்கத்தை பற்றி எல்லோரும் சொன்னார்கள். நாம் பேசுகிற போதெல்லாம் நம்மிடத்திலே இங்கே நம்முடைய திருப்புரான் அவர்களோடு வருகை தந்திருக்கிற தாய் கழகத்தின் சார்பாக, தாய் கழகம் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்மை வாழ்த்த வருகை தந்திருக்கிற திருப்பூர் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்களான நம்முடைய சகோதரர் முத்துரத்னம் அவர்கள், அதை போல கவின் நாகராஜ் அவர்கள், அவர்களிடத்தில் நான் பேசுகிற போது சொல்லுவேன், ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி சகோதரர் சத்யா அவருடைய தோள்களிலே திணித்து விடாதீர்கள். வரலாறு அவருடைய தோள்களிலே ஏற்கனவே செலுத்தி இருக்கின்ற அந்த பாரத்திற்கு மேல் இன்னொரு இயக்கத்தை, அந்த இயக்கத்தை நீங்கள் அவர் மீது திணிப்பதன் மூலமாக வருகிற காலங்களில் அவர் படுகிற சிரமங்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் இங்கே பேசுகிற போது ஜனார்த்தனன் சொன்னார். அவர் எத்தனை ஆண்டு காலம் பேரூர் செயலாளர், பேரூர்ச்சி தலைவர், அப்புறம் இளைஞரணி செயலாளர், அதற்கு பிறகு இருபத்தி ஓரு ஆண்டு காலம் துணை பொதுச் செயலாளர் என்று என் அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு இயக்கத்தில் அவர் துணை பொதுச் செயலாளர் என்கிற நிலையை அடைந்ததற்கு பிறகும் கூட சாதி மதமற்ற சமுதாயம் சமைப்பதற்காக உருவான இந்த இயக்கத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைமையால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? நம்முடைய அவைத்தலைவர் அவருக்கு தெரியும், அதற்கு கூட புலவர்களுக்கும் டி ஆர் ஆர் அவருக்கு தெரியும். அப்போது அண்ணன் சம்பத் அவர்கள் இயக்கத்தை விட்டு விலகிவிட்டார். ஒரு உயர்நிலை குழு கூட்டத்தில் விரைவாக வந்தார் நம்முடைய முதன்மை செயலாளர் நம்முடைய வல்லம் பசீர் அவர்கள் சொன்னதை போல கடுப்பு துண்டை இழுத்துட்டு வந்தார். இந்த கிளி ஜோசியக்காரன் வரிசையா சீட்டை போடுற போது எல்லாருக்கும் சீட்டை கொடுத்தார். சீட்டை கொடுத்து விட்டு நான் நேரத்தை நெருங்கி ரீதியாக அந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். அவர் சொன்னார், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் சத்யாவிற்கு கொடுக்கப்பட்ட பதவி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பதவி என்று சொன்னார். எங்கள் அன்பிற்குரிய தலைவர் அவர்களை நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், ஒதுக்கப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட கல்லுதான், உதவாத கல் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட கல்லுதான் தேவாலயத்திற்கு அடிக்கல்லான்றது விழுமிய வார்த்தை. அதை இன்றைக்கு சத்யா அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இங்கே பொறுப்பாளராக பணியாற்றியிருக்கிற முதன்மை செயலாளர் வல்லம் பசீர் ஓகே. அப்பனா பொதுச் செயலாளர் சத்யான்னு தானே நீங்க அறிவிச்சிருக்கணும், அது என்ன ஒருங்கிணைப்பாளர்? அதே போல மாநில செயலாளர்கள். ஆகையினால் அண்ணன் வருங்காலத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காலச்சக்கரத்திலே கரையானால் அரிக்கப்பட்ட ஆலம்பரம் போல அது கரைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை உள்ளீடை உள்வாங்கிக் கொண்டிருக்கின்ற இயக்கமாக திராவிட வெற்றி கழகம் தமிழ்நாட்டு அரசியலில் பீடு நடை போட வேண்டும். அதற்கு அண்ணன் சத்யா அவர்கள் திராவிட வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் சார்பாக அவரை வாழ்த்தி வணங்கி நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் நாங்கள் துணை நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.